கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம். இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். தசாபுத்தி இருப்புக்களா இரண்டு வருடம் நான் எடுத்துக்கிறேன். இரண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு ராகு தசை பதினெட்டு வருடங்கள். இரண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது. இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். சனியுடைய பெயர்ச்சி, இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து வந்த இந்த சனி பகவான் இதுவரைக்கும் கடந்த ரெண்டரை வருட காலங்களாக மிகப்பெரிய துயரத்தில் இருந்தீங்க. ஏன் ஜென்ம சனியில் அப்படி பாடாப்படுத்துது அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் தசா புத்தி மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணாலோ இல்லை அவயோகத்திலிருந்து தசை பண்ணாலோ இந்த வயது காலகட்டத்தில், அதாவது முப்பது முப்பத்தி ஒரு வயசுக்குள்ள முதல் சுற்று சனி அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். படிக்கக்கூடிய காலத்தில் படிப்பு நிறைய பேருக்கு தடைப்பட்டிருக்கும். படிப்பில் இப்போதைக்கு அந்த தடைகள் இருக்காது, மன உளைச்சல்கள் இருக்காது. நண்பர்கள் வழியில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இது படிக்கக்கூடிய காலங்களில். இந்த ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மன உளைச்சல்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் வந்து மருத்துவம் யாருக்காவது எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த லக்னத்துக்கோ இந்த ராசிக்கோ நன்மை செய்யுமா அப்படின்னா நியூட்ரல் தான். இந்த ராசிக்கு முதல்ல எடுத்துட்டிங்கனாக்கா பத்து வருடங்கள் ஒரு நல்ல பலன்களை கொடுத்துரும். மீதி வரக்கூடிய ஆறு வருடங்களை கெடு பலனை கொடுக்கும் இந்த குரு பகவான். இது மாதிரி இரட்டை தன்மையாக தான் இந்த குரு பகவான் பலன்களை கொடுக்கும். இப்போ கடுமையான கஷ்டத்தை நான் அனுபவித்தேன், ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், வேலை வாய்ப்பு, திருமணம் எல்லாத்துலேயுமே நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, ஆனால் இப்போ பாத சனிக்கு வரும்போது அதுலேருந்து ஓரளவுக்கு விடுதலை பெறலாம். இப்போ வேலை வாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க, பெரிய அளவில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம், திடீர் வளர்ச்சிகளை எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. கடன் பிரச்சனை எதனா இருந்துச்சுனாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீர்வு வரும். நோய் நொடி பிரச்சனை, இந்த நோய் நொடி சம்பந்தமாக உங்களுக்கு உடல்நிலை உபாதைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்வாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று சனி திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. இந்த திருமண ரீதியாக நீங்கள் ஜென்ம சனியில் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் தடைப்பட்டிருக்கலாம், திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்கலாம், நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க திருமணம் ரீதியாக. திருமணம் நடத்தியிருந்தாலும் நிறைய அதில் கெடுபிடிகள் என்னென்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து நல்ல பர்சனாக இருக்கலாம், நீங்கள் வந்து நல்ல கேரக்டரு, நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு எல்லாமே எல்லா எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நெகட்டிவாக அப்படி தான் தோணும். ஏன்னா இந்த ஜென்ம சனியில் எதுவும் நடந்திருக்காது. நடந்திருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு சில பேருக்கு தசாபுத்தி ரீதியாக நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், அதுலேயே குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகுவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம ராசிக்கு ராகு வரார். இப்போது தசாபுத்தி ரீதியாக இது வரைக்கும் உங்களுக்கு அவயோகத்திலிருந்து தசை பண்ணக்கூட அந்த தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இப்போது எல்லாமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து திருமண வாய்ப்பும் கூடி வரும். ஜென்ம ராசியில தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததை தவிர ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சியான பிறகு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்தையும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் திருமணமாகி அந்த பிரிவினைகள் அப்படி இல்லைனாக்கா பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஒரு வேலைக்காகவோ இல்லை வெளிநாடு போகிறதுக்காகவோ பணம் கட்ட வேண்டாம். நீங்கள் வந்து தாராளமாக வெளிநாடு போகணுன்னா போகலாம். ஆனால் பணம் கட்டி நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடாதீங்க. இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும், அதாவது முப்பத்தி டு முப்பத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு தசையில் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்களில் முப்பத்தி ஆறு வயசுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசையாக சொன்னால் கூட, அதாவது லக்னாதிபதி தசையாக சொன்னால் கூட விரையாதிபதியாக வரார், இரண்டு பாவத்துக்கு அதிபதியாக வரார். இது நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா சனி தசையில நன்மை செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏழரை சனியில நன்மை செய்யாது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஏழரை சனி ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு சனி தசை நடக்குதா? ஒரு சில பேர் வந்து சனி தசையில் ஆரம்ப காலகட்டத்தில் நல்லாவே இருந்திருக்கலாம். வேலை வாய்ப்பு, தொழில், பிஸ்னஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கும். ஆனால் ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு கெடுபலன்களை கொடுத்துருக்கும். சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்தாலோ இல்லை அஷ்டம சனி வந்தாலோ நல்ல பலன்களை கொடுக்காது. அந்த பலன்களை கம்மி பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணியிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு பலன்களாக இருந்திருக்கும், நார்மலாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜென்ம சனியில் படாத பாடு, வேலை இழப்பு, பொருளாதார இழப்பு, அதுவும் இல்லாத பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும், கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். இது எல்லாமே ஜென்ம சனியில் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்போ பாத சனியாவது கொஞ்சம் விடுதலை கொடுக்குமா அப்படின்னாக்கா கொஞ்சம் தான் விடுதலை கொடுக்கும், பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வருமானம் வரும், ஓரளவுக்கு வருமானம் வரும். குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. ஜென்ம ராசிக்கு ராகு பகவான் வர்றதுனால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நல்லாவே இருக்கும், கும்பராசிக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நடப்பது சனி தசை, அதில் ஏழரை சனி அப்படிங்கிறதுனால இன்னும் இரண்டரை வருட காலங்களுக்கு கொஞ்சம் பொறுமை காத்திருக்கிறது நல்லது.
ஆனால் ஜென்ம சனியில இருந்த பிரச்சனைகள் இப்போ இருக்காது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கம்மியாகும், ஆனால் குறையும். உங்களுக்கு கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். உடனே குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஜென்ம சனி விடுதலாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்த உடனே எனக்கு எல்லா கஷ்டமும் தீந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது சனி தசையில ஏழரை சனி, அதனால பலன்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கும். இது வந்து சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. சனி பகவான் தசை நடக்குது அப்படின்னாக்க மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும், மன நிம்மதி இருக்காது, வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சண்டை வரும், கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சண்டை வரும், நிம்மதி இருக்காது. இது மாதிரியான சூழ்நிலைகளை அதிகமாக கொடுக்கும். இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது நல்லது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை. இந்த ராசியாக வந்தீங்க, அஷ்டமாதிபதி தசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போது சனி பகவான் வரும்போது ஏழரை சனியாக ஒரு யோக தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ புதன் தசை அப்படிங்கிறது யோக தசை. ஆனால் அவர் ஐந்தாம் அதிபதி மட்டும் இல்லை, அஷ்டமாதிபதி. கடுமையான கெடுபலங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். அதுக்குண்டான அதிபதியாக வர்றதுனால் அந்த இடத்துல வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் வருவார் இந்த புத பகவான். இந்த புதன் தசையில அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் இப்போ அஷ்டமத்துக்கு ஒரு பலன்களை கொடுக்கணும். இந்த சனி பகவான் அஞ்சுக்கு உடைய பலன்களை கொடுக்கணும். பொருளாதாரத்தை கொடுத்துரும், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு எதுலையும் கை வைக்காது. ஆனால் அங்கே வந்து வருமானத்தை கொடுக்காது. டோட்டலாக வருமானத்தை கொடுக்காம அந்த ஆதிபத்தியம் என்ன இருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில், இப்போ அஞ்சாம் இடத்துல ஆட்சியாக இருக்கோ இல்லை வந்து எட்டாம் இடத்துல உச்சமாக இருந்தாலோ இது வந்து ஆட்சி உச்சம் இல்லை உங்கள் சுபரோட சேர்க்கை. அப்படி இல்லை உங்கள் சுய ஜாதகத்தில் சுப கிரக சேர்க்கை, இந்த புத பகவான் சுபகிரக நட்சத்திரம் ஏறி நல்ல ஒரு பாவத்துக்கு நல்ல ஒரு அடிப்படையில் தசை நடத்திட்டு வந்தால் கஷ்டத்தை கொடுக்காம கஷ்டத்தை கொடுக்கும், அதாவது வலிக்காம உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், அது மாதிரி கொடுத்துருக்கும். அதே இந்த புத பகவான் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணியிருந்தால் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களை விட்டு வச்சிருக்காது. தொழிலில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும், வேலை வாய்ப்பில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டு வரீங்களா, அந்த வேலையில் பாதிப்பு, வேலை இழப்பு, வேலையில் வந்து ப்ரெஷர், வேலை போகிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் கொடுத்துருக்கும். இது ஏன்னா அஷ்டமாதிபதி தசையாக இருக்கிறதுனால இது மாதிரியான ப்ராப்ளங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கும். இப்போ இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை. இந்த இப்போ புதன் தசையில அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணா கூட உங்களுக்கு யோக தசையாக இல்லைன்னா கூட இந்த இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த புதன் தசையில நல்ல ஒரு மேன்மை. ஏன்னா இரண்டாவது சுற்று சனி, பொங்கு சனி, நட்பு கிரக தசை இந்த புதன் தசை அப்படிங்கிறதுனால குருவுடைய பார்வையும் ராசிக்கு இருக்கு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக ராகு பயிற்சியான பிறகு ராகுவை பார்க்கறது இன்னும் சிறப்பு.
அபரிவிதமான தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். மன உளைச்சலேருந்து வெளியே வருவீங்க, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எழுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. இப்போ கேது தசையில் நீங்கள் யோசிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டும் பலன்கள் கம்மி. இந்த காலகட்டத்தில் உடல்நிலை உபாதைகள் கொடுக்கும். உடல்நிலை சம்மந்தப்பட்ட உபாதைகள், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவம் எடுக்கிற மாதிரி, ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி, ஏற்கனவே அப்படி தான் இருப்பீங்க. இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அது இல்லாத செலவுகள், அந்த உடல்நிலை ரீதியாக செலவுகள், யாருக்காவது ஒரு செலவுகள் இந்த காலகட்டங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனால் சனியோடைய வீட்டில் இல்லை, உங்கள் சுய ஜாதகத்தில் வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி சிறப்பான முன்னேற்றம். வேலை வாய்ப்பில் இருந்தாலும் சரி அந்த கடன் சுமை குறையும், பலு, வேலை பலு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் சொல்லலாம். இந்த கேது தசையில் எழுபத்தி ஒன்பது வயதுக்கு மேலே இருபது வருடங்கள் தொண்ணூற்றி ஒன்பது வயது வரைக்கும் சுக்கிரதசை. இந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை இருக்கு இல்லையா, இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொன்னால் கூட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். தனிமையை விரும்பக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடுகள் வரும். ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்துச்சுன்னா, குடும்பஸ்தானத்தில் வந்துச்சுன்னா குடும்ப மேன்மை, பொருளாதாரம் எல்லாமே வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த வயதில் கொடுக்குமானா உங்கள் வீட்டில் யாருக்காவது வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதில் முன்னேற்றம், நிறைய கோயிலுக்கு கோலத்துக்கு போகணும் அப்படின்னு தோணும். அது இல்லாத பக்தி அதிகமாக வரும். கடவுள் மேலே அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை வரும். பின்னாடி வரக்கூடிய சுக்கிர பகவான் தசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த சனியோட பயிற்சியில். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சியும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.